நம்ம இன்றைக்கி பர்ஃபெக்டான badusha எப்படி பேக்கரி சுவையில் நல்லா லேயர் லேயராக ஜூஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கடையில் வாங்கவே மாட்டீங்க. எப்போல்லாம் badusha சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கோ அப்போ வீட்டிலேயே சட்டுன்னு ரெடி பண்ணிடுவீங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் மூணு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட பண்ணலாம். ஆனால் மைதா மாவில் பண்ணும்போது தான் பேக்கரிகளில் கிடைக்கிற சுவை அப்படியே கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான மைதா மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு இரநூற்றி ஐம்பது எம்எல் அளவு இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கிளாஸ் இல்லைன்னா கப்பில் இரநூற்றி ஐம்பது எம்எல் எது பிடிக்குமோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அளவுகள் மாறாமல் பெர்ஃபெக்டாக இருக்கும். மாவு அளக்கும்போது இந்த மாதிரி கோபுரமாக மெஷர் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது. நம்ம பூரி மாவு பக்குவம் எப்படி பிசைவோம் அந்த மாதிரி தான் பிசையணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. அதாவது நம்ம சப்பாத்திக்கு கொஞ்சம் நிறையவே தண்ணி சேர்த்து சாஃப்டாக பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசையாமல் பூரிக்கு போல் பிசைஞ்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்க மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம குலாப் ஜாமுனுக்கெலாம் மாவு பிசறுவோம்ல அந்த மாதிரி. இப்போ இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். எந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசைகிறீங்களோ அவ்வளோத்துக்கு மாவு நல்லா சாஃப்டாக வரும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த மாவில் இருக்க தண்ணி, நெய் இதுவே போதும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கை வச்சு பிசைய முடியலன்னா நம்ம இஞ்சி இடிக்கிறதுக்கு கல் வச்சுருப்போம்ல, அது வச்சு நீங்கள் இடித்து கூட பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு லேயர் லேயராக வரும். இப்போ நம்ம கரெக்டாக பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ இந்த மாவை ரெண்டு பகுதிகளாக பிரித்து ஒன்று மேலே ஒன்று வச்சு நல்லா அழுத்தம் கொடுங்க. அதே மாதிரி மறுபடிக்கும் மறுபடிக்கும் பண்ணணும். ஒரு நாலஞ்சு டைம் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் கூட லேயர்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த அளவு மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க.
மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தா உங்களுக்கே தெரியும், சப்பாத்தி மாவு அளவுக்கு ரொம்பவும் சாஃப்டாக இல்லை. அதே நேரத்துக்கு நம்ம பூரிக்கு இப்போ செய்கிறது மாதிரி இருக்குது. இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எந்த கப்பில் மைதா மாவு மெஷர் பண்ணிங்களோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரை முழுமையாக கரையிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இது வந்து பாகு பதம்லாம் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம குலாப்ஜாமுக்கு எப்படி பாகு பதம் செக் பண்ணாமல் ஒரு பிசு பிசுப்பான கன்சிஸ்டன்சியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோமோ அந்தளவு கன்சிஸ்டன்சி வந்தாவே போதும். இது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். இது எதுக்காக சேர்க்குறோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவருக்காகவும் ஒரு எல்லோயிஷான கலர் கிடைக்கும், அதுக்காகவும் சேர்க்குறோம். இது ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். குங்குமப்பூ சேர்க்கும்போது ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் வச்சு நல்லா திருகிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசு பிசுப்பான பாகு பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் பாகை கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு பாதுஷாக்கு மேலே இந்த சர்க்கரை உறைஞ்ச மாதிரி நம்ம கடைகளில் கிடைக்கும்ல, சில கடைகளில் கிடைக்கும். அந்த மாதிரி வேணும்னா ஒரு கம்பி பதம் வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிருக்கு, மாவு நல்லா செட் ஆயிருக்கு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு லேயர் லேயராக ஃபார்ம் ஆயிருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ சின்ன சின்ன மாவாக எடுத்துகிட்டு உருண்டை ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி மாவு நிறையாவும் எடுத்துடக்கூடாது, ரொம்ப பெரிய பெரிய badusha போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பெருவிரல் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஒரு ட்விஸ்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலையும் நம்ம badusha ஷேப்க்கு பண்ணி வச்சிடலாம். இப்போது எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம கையில் தொட முடிகிற அளவுக்கு சூட்டில் தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லேசாக சூடானா போதும். இப்போ பாதுஷாக்கில் உள்ளே சேர்த்துருங்க. பாதுஷாக்கில் உள்ளே சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு தேர்ட்டி செகண்ட் வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறுபடிக்கும் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. நம்ம பாதுஷாக்கில் உள்ளே சேர்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லேசாக அந்த எண்ணெயிலேருந்து பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். அப்போ எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குன்னு அர்த்தம். கடாயோட சைஸ் பொறுத்து பாதுஷாக்கள் அதிகமாகவோ குறைவாகவோ உள்ளே சேர்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளாட்டான அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வேலை சீக்கிரமாக முடியும்.
பாதுஷாக்களை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்செல்லாம் கலரக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அது தானாகவே மேலே எலும்பி வரும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருக்குல்ல, இந்த மாதிரி மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெண்டாவது பக்கம் திருப்பி போடணும். அது வரைக்கும் நம்ம கரண்டி வச்சு கலர வேண்டாம். அந்த எண்ணெயோட மிதமான சூட்லேயே அது நல்லா வெந்துட்டு உள்ள லேயர்ஸ் ஃபார்ம் ஆகிட்ருக்கும். அதனால் நம்ம கரண்டி வச்சு கலரக்கூடாது. இப்போ எல்லா பாதுஷாக்களும் மேலெலும்பி வந்துட்டு ஒரு பக்கம் நல்லா பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா வெளியில் சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆயிரும். உள்ளே மாவு வேகாமல் இருக்கும், பச்சை வாசனை அடிக்கும். இடை இடையில திருப்பி விட்டு திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் ஒரே கலரில் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு பொன்னிறம் வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு கலரும் ஒரு பெர்ஃபெக்டான கலருக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு சர்க்கரை பாகில் சேர்த்துருங்க. சர்க்கரை பாகு வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். இதே போல் மீதி இருக்க எல்லா பாதுஷாக்களையும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாதுஷாக்களை சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம வெளியில் எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பெர்ஃபெக்டான பேக்கரி ஸ்டைல் badusha சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் எந்த கடையில் வாங்கினதுன்னு கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களே பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக நல்ல லேயர் லேயராக பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த தீபாவளிக்கு இந்த badusha ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.